சார், தலைவரே என்று அழைக்கிறார் ரஜினிகாந்த். அவரை அடையாளம் காண முடியவில்லை கருணாநிதியால். ஐயா, vairamuthu வந்திருக்கிறேன், உங்கள் கவிஞர் வந்திருக்கிறேன் என்று உரக்க குரல் கொடுக்கிறார் vairamuthu. குரலோசை காதுகளுக்குள் போகவில்லை கருணாநிதிக்கு. அப்பா, திருவாரூர் போயிட்டு வரேன் என்று கூறி உத்தரவுக்காக காத்திருக்கிறார் ஸ்டாலின். உரக்க சொல்லியும் உணர்வு இல்லை கருணாநிதியிடம். அண்ணே, அறிவாலயம் போகலாமா? இது துரைமுருகனின் வெடிக்குரலில் வெளிப்படும் வேதனை கேள்வி. சிக்கலான எந்த கேள்விக்கும் பதில் சொல்லும் கருணாநிதியிடமிருந்து வரவில்லை எதிர்குரல். நாளிதழை வாசிக்கிறார் சண்முகநாதன். சத்தம் இல்லை கருணாநிதியிடம். நெஞ்சுக்கு நீதியிலிருந்து சில பகுதிகளை ராஜமாணிக்கம் படிக்கிறார். பதில் இல்லை கருணாநிதியிடம். டிவியில் பழைய பாடல்களை ஓடவிடுகிறார்கள். கேட்பதாக உணர முடியவில்லை. அவரே முன்னொரு காலத்தில் எழுதிய வசனங்கள் மிக உரத்த ஒளியில் காட்டப்படுகின்றன. கருணாநிதியின் கவனம் அவற்றில் பதியவில்லை. எப்போதும் தன்னை சுற்றியே அரசியல் இருக்க வேண்டும் என நினைத்த, என்னை திட்டினாலும் பாராட்டினாலும் அவர்கள் கருணாநிதி என்றே சொல்கிறார்கள் என சொல்லிக்கொண்ட புதிய செய்தியை தான் பரப்புவது அல்லது பழைய செய்திக்கு தனது எதிர்வினையை வழங்குவது என எப்போதும் தமிழ்நாட்டின் தலைப்பு செய்தியாகவே இருந்த கருணாநிதிக்கு இப்போது எதையும் உணரும், உள்வாங்கிக் கொள்ளும், வெளிப்படுத்தும் ஆற்றல் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து வருகிறது. கடந்த ஒரு வார காலமாகவே ஒருவித முன்னேற்றம் இருக்கிறது. வழக்கம்போல் காலையில் தன்னை பார்க்க வந்த ஸ்டாலினை பார்த்து புருவங்களை உயர்த்தி கவனித்திருக்கிறார் கருணாநிதி. பாசுரம் பாடிய ஜெகத் ரட்சகனை பார்த்து மெல்லச் சிரித்தார் கருணாநிதி. இதை பார்த்ததும் ஜெகத், ஐயா, நீங்க ராமானுஜர் மாதிரி நூத்தி ஒன்பது வயது வரைக்கும் இருப்பீங்க என்று சொல்லி மேலும் சில பாடல்களை பாடியுள்ளார். சில நிமிடங்கள் கழித்து கருணாநிதியின் கண்களிலிருந்து இரண்டு மூன்று சொட்டு நீர்த்துளிகள் விழுந்துள்ளன. தினமும் காலையும் மதியமும் அப்பாவை பார்க்க வரும் கனிமொழி நான்கைந்து நாட்களுக்கு முன்னர் உள்ளே வருகிறார். இரண்டு மூன்று நாள் வெளியூர் போகிறேன் என்று கூறுகிறார். தன் முகத்திற்கு நெருக்கமாக இருந்த கனிமொழியின் நெற்றியில் முத்தமிட்டுள்ளார் கருணாநிதி. உடனே ராஜாத்தி அம்மாளுக்கு தகவல் தருகிறார் கனிமொழி. அவர் அவசரமாக வருகிறார். அவரை பார்த்ததும் கண்கள் லேசாக கலங்குகின்றன கருணாநிதிக்கு. ஆட்களை கூட அடையாளம் காண முடியாமல் இருந்தவர் குடும்ப உறுப்பினர் முகம் அறிவதும் ஏதோ உள்ளுக்குள் யோசித்து அதை வெளிப்படுத்த வார்த்தைகள் வசப்படாமல் கண்கள் கசிவதும் கோபாலபுரத்து காட்சிகளாக இப்போது இருக்கின்றன. இதை வைத்துதான் இன்னும் பதினைந்து நாட்களில் தலைவர் கலைஞர் அண்ணா அறிவாலயம் வந்து கட்சிப் பணிகளை கவனிப்பார் என்று அமைப்பு செயலாளர் டி கே எஸ் இளங்கோவன் சொன்னது. தான் பெற்ற உற்சாகத்தை உடன்பிறப்புகளுக்கு ஊட்டுவதாக டி கே எஸ் அறிக்கை அமைந்துள்ளது. ஆனால் உண்மை நிலை அப்படி இல்லை. கடந்த செப்டம்பர் மாதம் மூன்றாவது வாரத்திலிருந்தே தன்னை தனிமைப்படுத்திக் கொண்டார் கருணாநிதி. அதற்கு காரணம் உடலில் ஏற்பட்ட கொப்புளங்கள். கை, கால், முதுகு, இடுப்பு, கழுத்து என ஏற்பட்டு ஒவ்வாமை காரணமாக முகத்திலும் கொப்பளங்கள் ஏற்பட்டன. இந்த கொப்புளங்கள் மறைவதற்கான மருந்தை மருத்துவர்களால் முழுமையான அளவில் தர இயலவில்லை. தேவையான அளவுக்கு மருந்தை தாங்கும் சக்தி உடலுக்கு இல்லை என்றனர் மருத்துவர்கள்.
இதன் தொடர்ச்சியாக உணவு உட்கொள்ளுவதிலும் சிரமம் இருந்தது. லேசாக மறதியும் ஏற்பட்டது. வீட்டில் இருக்கும்போதே அறிவாலயத்திலா இருக்கிறேன் என்று கேட்டுள்ளார். பழைய நினைவுகள் மறப்பதும் ஆட்களை அடையாளம் காண்பதில் சிரமமும் இருந்த நிலையில்தான் உணவு பிரச்சனையும் ஏற்பட்டது. எனவே திரவ உணவை குழாய் மூலம் செலுத்தினார்கள். மூக்கில் குழாய் போனதால் பேச்சும் தடைப்பட்டது. ஜெயலலிதா இறந்துவிட்டார் என்று அறிவிப்பதற்கு சில நாட்கள் முன்னதாக சென்னை காவேரி மருத்துவமனையில் கருணாநிதி அனுமதிக்கப்பட்டார். மூச்சை நல்லா இழுத்து விடுங்க என மருத்துவர் சொன்னபோது மூச்சை இழுத்து விட்டுவிடக்கூடாதுன்னு தான் இங்கே வந்திருக்கிறேன் என்று தன் பாணியில் கமெண்ட் அடித்தார். அதற்கு பிறகுதான் பேசும், யோசிக்கும், வெளிப்படுத்தும் தன்மை மெல்ல குறைந்துள்ளது. இரண்டாவது முறை மருத்துவமனைக்கு அவர் கொண்டு செல்லப்பட்ட போது இருந்த நிலைமையே வேறு. அவர் நெஞ்சில் சளி கடுமையாக அடைத்துக் கொண்டு மூச்சு திணறல் ஏற்பட்டது. பனி நேரம் என்பதாலும் சளி அதிகமாக அடைத்ததாலும் ஏற்பட்ட மூச்சு திணறல்தான் அது. உடனடியாக நெஞ்சு சளி நீக்கப்பட்டது. மூச்சு விடுதல் இயல்பானது. ஒரு வார காலத்திற்கு பிறகு மருத்துவமனையிலிருந்து வீட்டுக்கு கொண்டு வரப்பட்டார். கோபாலபுரம் வீட்டுக்கு கொண்டு வந்த பிறகும் கருணாநிதியை பார்க்க எவரும் அனுமதிக்கப்படவில்லை. ஸ்டாலின் செயல் தலைவர் ஆக்கப்பட்ட போது ஜனவரி நான்கு அன்று அன்பழகன், துரைமுருகன் ஆகியோர் வந்திருந்தனர். புகைப்படம் ஒன்றும் எடுக்கப்பட்டது. மற்றபடி செல்வி, ஸ்டாலின், தமிழரசு, ராஜாத்தி அம்மாள், கனிமொழி ஆகியோர் மட்டுமே கருணாநிதியை பார்க்க தின அனுமதி உள்ளவர்கள். பொங்கல் தினத்தன்று vairamuthu, சண்முகநாதன், ராஜமாணிக்கம் ஆகியோர் கருணாநிதியை பார்த்தனர். மற்றபடி மருத்துவர்கள், ஆண் மருத்துவ பணியாளர்கள் என ஆறு பேர் கருணாநிதியை கவனித்துக் கொள்கிறார்கள். நிழலாக இருந்த உதவியாளர் நித்யாவுக்கு கூட இப்போது அதிக வேலை இல்லை. இரவில் மட்டுமல்ல பகலிலும் தூங்கியபடியே இருக்கிறார் கருணாநிதி. குழாய் மூலமாகவே திரவ உணவு செலுத்தப்படுகிறது. மருத்துவர்கள் தொடர்ந்து ஊட்டச்சத்து மருந்தை கொடுக்கிறார்கள். சரியான திட உணவு எடுக்காததால் உடல் எடை கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து வருகிறது. முகசவரம் செய்யப்படாததால் தாடி வளர்ந்துள்ளது. கருப்பு கண்ணாடியை அணிவிப்பது இல்லை. மருத்துவமனைக்கு இரண்டாவது முறை அழைத்து செல்லும் போதே மோதிரத்தை கழற்றி விட்டார்கள். தலைவர் நன்றாக இருக்கிறார் என்பது மாதிரியான பொய்யான தகவல் பரப்பப்படுவதை ஸ்டாலின் விரும்பவில்லை. அதனால்தான் அவர் பெயரில் அறிக்கை வெளியிடுவதை ஸ்டாலின் நிறுத்த சொன்னார். பொங்கலன்று கருணாநிதியை பார்த்து ஆசி பெற்று அவர் தரும் பத்து ரூபாயை வாங்கி பத்திரப்படுத்தும் வழக்கம் பலருக்கும் உண்டு. இந்த முறை அவரை பார்க்கவும் யாருக்கும் அனுமதி வழங்கப்படவில்லை. முன்னாள் மத்திய அமைச்சர் ஒருவர் மாடிக்கு சென்று கருணாநிதியை பார்த்துவிட்டு வர இந்த தகவல் ஸ்டாலினுக்கு போன பிறகு இப்படி ஒவ்வொருத்தராக போனால் என்னை விடவில்லை, உன்னை விடவில்லை என்று பிரச்சனை வரும் என்று கோபப்பட்டுள்ளார். கொஞ்சம் இடம் மாறுதலுக்காக சிஐடி காலனி வீட்டில் கொண்டு போய் வைத்துக் கொள்கிறோம் என்று ராஜாத்தி அம்மாள் சொன்னதையும் ஸ்டாலின் ஏற்கவில்லை. தலைவர் இங்கே இருப்பதுதான் நல்லது, நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் வரலாம் போகலாம், இங்கேயே வேண்டுமானாலும் இருங்கள் என்று ராஜாத்தி அம்மாளுக்கு தகவல் அனுப்பினாராம் ஸ்டாலின். கோபாலபுரம் வீட்டில் இருந்தால்தான் எல்லோருக்கும் வந்து பார்க்க வசதியாக இருக்கும் என்று கனிமொழியும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். ஸ்டாலினுடன் வரும் துரைமுருகன், E V Velu, K N Nehru, Ponmudi, P K Sekarbabu போன்றோர் கீழேயே உட்கார்ந்து விடுகிறார்கள். ஸ்டாலின் மட்டுமே மேலே சென்று பார்க்கிறார். கருணாநிதிக்கு தொண்ணூத்தி மூன்று வயதாகிறது. சர்க்கரை சத்து, இரத்த அழுத்தம் என நிரந்தர நோய்கள் இல்லை. வயிறு செரிமான பிரச்சனை உண்டு. கால் மூட்டுவலி எப்போதும் உண்டு. மற்றபடி இன்றைய நினைவிழப்பு, உணர்வு குறைவு, பேச்சு எழாமை அனைத்துமே வயது மூப்பின் காரணமாக ஏற்பட்டவை. இதை மீட்டெடுப்பது சிரமம் என்றே சொல்கிறார்கள். அதற்கான சிகிச்சைகள், மருந்துகள்தான் அவருக்கு தரப்படுகின்றன. கட்சிக்குள் தான் தனிமைப்படுத்தப்பட்டதும், கட்சி முன்னணியினர் கூட தன்னை வந்து சந்திப்பதை தவிர்த்ததும், தனது குரலுக்கும் எண்ணங்களுக்கும் மதிப்பு இல்லாமல் போனதுமான மனத்துயரங்களே கருணாநிதியை இந்த நிலைக்கு மிக வேகமாக நகர்த்தியுள்ளன. ஒரு காலத்தில் இதுபோன்ற பிரச்சனைகளை துணிந்து எதிர்கொண்டார். பிரச்சனை இல்லைன்னா செத்துருவையா என சொன்னவரும் அவர்தான். ஆனால் முதுமை பிரச்சனைகளை ரசிக்க வைக்காது, கசக்கவே வைக்கும். நான் வளர்த்த கட்சியிலா இப்படி நடக்கிறது, நான் பெத்த பிள்ளைகளா இப்படி மோதிக்கொள்கிறார்கள் என்று துன்ப துயரங்கள் முதுமை என்னும் முதுகில் உட்காரும்போது கருணாநிதியாலேயே தாங்க முடியவில்லை. பழைய கருணாநிதியாக இன்று அவர் செயல்பட முடியுமானால் பன்னீர்செல்வத்தின் பாசிச ஆட்சியை பாரீர் என முழங்கியிருப்பார். கட்சியிலும் அவரது முகம் பார்த்திருக்கலாம், கடற்கரையிலும் அவர் முகம் பார்த்திருக்கலாம், நடுக்குப்பத்திலும் அவரது நடையை பார்த்திருக்கலாம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு நடந்த மாணவர் போராட்டத்தில் பங்கெடுத்ததாக பலரும் கைதானார்கள். ஆனால் மாணவர் போராட்டத்தை தூண்டியவர் என்று பக்தவச்சலம் ஆட்சியால் கைதானவர் கருணாநிதி. பாளையங்கோட்டை சிறையில் அவர் அடைக்கப்பட்டார். என் தம்பி கருணாநிதி சிறையில் இருக்கும் பாளையங்கோட்டை சிறைச்சாலை கழகத்தவர் யாத்திரை செல்லத்தக்க புண்ணியத்தலம் என்று அண்ணா சொன்னது அப்போதுதான். அவர் ஆட்சிக்கு வந்ததும் உள்துறையை கேட்டு கருணாநிதியிடம் அதை தர மறுத்தார் அண்ணா. அந்த அளவிற்கு வேகமாக இருந்தவர் கருணாநிதி. அவசர நிலை பிரகடனம் செய்யப்பட்ட போது அதை எதிர்த்து தீர்மானம் போட்டதும், ஈழத்தமிழர் பிரச்சினைக்காக சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்ததும், மிசாவை காட்டி மிரட்டினால் தமிழ்நாட்டுக்குள் வர விசா வாங்க வேண்டி வரும் என பேசியதும், இந்திய அரசியலமைப்பு சட்ட நகலை கொளுத்தியதும், ஈழத்தமிழனை கொன்ற இராணுவத்தை வரவேற்கப் போக மாட்டேன் என்றதும் கருணாநிதியின் கடந்த கால பக்கங்கள். கடந்த ஆண்டு வெள்ளத்தில் சென்னை மூழ்கிய போது மாவட்ட செயலாளர் ஜே அன்பழகனை அழைத்து உடனே கோட்டூர்புரம் பாலத்தை பார்க்க வேண்டும், சைதாப்பேட்டைக்கு போக வேண்டும் என்றார் அவர். ஊரே மிதக்கும் போது அவரால் வீட்டிற்குள் முடங்கி கிடக்க முடியாது. ஒருவிதமான பதற்றம் அவருக்கு தொற்றிக்கொள்ளும். ஜெயலலிதா மரணம், பன்னீர்செல்வம் தலைமையிலான ஆட்சி, ஜல்லிக்கட்டுக்கு விதித்த தடை, மாணவர் போராட்டங்கள், போலீசின் வெறியாட்டம் போன்றவற்றை நேருக்கு நேர் எதிர்கொள்ள பழைய கருணாநிதி போன்ற தலைமை எந்த கட்சியிலும் இல்லை. இங்கே வெறும் அறிக்கை அதிபதிகளின் கையில் கட்சிகள் போய்விட்டன. கருணாநிதி மட்டும்தான் இருபத்தி நான்கு மணி நேர அரசியல்வாதியாக இருந்தார். கருணாநிதி மிகவும் திடமான சிந்தனையுடன் கடைசியாக பேசியது எப்போது என விசாரித்த போது, திருப்பரங்குன்றம், தஞ்சாவூர், அரவக்குறிச்சி இடைத்தேர்தல் பற்றி முன்னாள் மத்திய அமைச்சர் மூணு தொகுதிகளையும் நாமளே ஜெயிச்சிடுவோம் தலைவரே என்றாராம். அப்போது கருணாநிதி, இப்படித்தான் சட்டமன்ற தேர்தலையும் சொல்லி ஏமாத்துனீங்க, இப்ப இதைச் சொல்லி ஏமாத்துறீங்களா என்று கூறினாராம். அப்போது அவர் குரல் கோபாலபுரம் முதல் மாடியில் பட்டு எதிரொலித்ததாம். இதன் பிறகு கருணாநிதியின் உணர்ச்சிமயமான குரல் வெளிவரவில்லை. குரல் வெளிவராவிட்டாலும் தினமும் இரண்டு மணி நேரம் அவரது உடல் உற்சாகமடைகிறது. காலை ஒரு மணி நேரமும் மாலை ஒரு மணி நேரமும் அவரை சூரிய வெளிச்சத்தில் உட்கார வைக்கிறார்கள். அறுபது ஆண்டு காலமாக வாக்களிப்பீர் உதயசூரியன் என்று எந்த சின்னத்திற்கு அந்த குரல் வாக்கு கேட்டதோ அந்த உதயசூரியன் கைமாறு காட்டுகிறது. சூரியனோடு நடக்கிறது பேச்சு, ஆதவனோடு இருக்கிறது ஆக்சிஜன். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.